Hi all, welcome to Sais Diary. So happy Sunday all. இன்றைக்கி நம்ம shasha பாப்பாக்கு hair cut பண்ணதுக்கு தான் நம்ம கிளம்பிட்டோம். shasha பாப்பாக்கு hair cut பண்ணுறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்துட்டு சம்மர் வரப்போகுது, அதுக்காகவும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணுறது, ஃபுல் ட்ரிம் பண்ண போகிறோமா இல்லை 1 இன்ச்சுக்கு பண்ண போகிறோமா அப்படிங்கிறத ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ நான் வந்து பிஃபோர் டேவே வந்து அப்பாயின்மெண்ட் போட்டுட்டேன். ஹஸ்தம்பட்டி வின்சென்ட்டில் இருக்கக்கூடிய ஹின்பா பெட் கிளினிக் தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் 3 டைம்ஸ், டோட்டலாக 4 டைம்ஸ் நம்ம hair cut பண்ணியிருக்கோம் அவனுக்கு. அதில் 3 டைம்ஸ் ஆர் 2 டைம்ஸ் வந்து இங்கே தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஹேர் கட்க்கு மட்டும் வருவோம், இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால. ஓகே, இன்றைக்கி வந்த உடனே சாருக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு நம்ம ஹேர் கட்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்துட்டு கோஆப்ரேட் பண்ணியிருந்தான், ஓகே எதுவும் ப்ராப்ளம் இல்லாத மாதிரி. அதுக்கப்புறமா வந்து சாருக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிவிடுவாங்களோ அச்சோச்சோ அப்படிங்கிற மாதிரி. shasha பாப்பா ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லி கேரக்டர் அப்படிங்கிறதால யார்கிட்டேயுமே வந்து போக மாட்டான். அதே மாதிரி போகிற மாதிரி இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பான். ஸோ அங்கே வந்து சேர் இருந்தது அப்படிங்கிறதால அது மேலே ஏறி உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன் இந்த நாட்ஸ் இருக்குது அப்படின்னா, ஜிட்ஸு மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்கள குளிக்க வச்ச உடனே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சீரம் இல்லைன்னா வந்துட்டு ஸ்ப்ரே மாதிரி இருக்கும், அதை அப்ளை பண்ணிவிட்டு கோம் பண்ணியே ஆகணும். டெய்லி கோம் பண்ணணும். அதுவும் ஈரத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்லாவே கோம் பண்ணணும். ஆனால் சாஷாக்கு பிடிக்கவே பிடிக்காது. கோம் எடுத்தோம் அப்படின்னாவே அவன் ஓடிடுவான். அந்த மாதிரி இருக்கிறதால சரியாக பண்ண முடியாமல் ஒரு 2-3 டைம்ஸ் தான் குளிச்சதுக்கப்புறம் அவனுக்கு சரியாக கோம் பண்ண முடியல. அதுவும் அந்த நெக்கிட்ட அவன் காட்டவே இல்லை. அவன் கொஞ்சம் ஹைப்பாக இருப்பான் குளிக்க வச்ச உடனே. அதனால் கொஞ்சம் நாட்ஸாக இருந்தது. நானும் சரி ஓகே விட்டுட்டேன். ஏன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சம்மர் டைமில் அவனுக்கு வந்து ட்ரிம் பண்ணி ஆகணும், முடிய வச்சுட்டு அவனால் இந்த வெயிலில் இருக்கவே முடியாது அப்படிங்கிறதால. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க கொஞ்சம் பேம்பரிங் பண்ணுவாங்க, அவன் வந்து செட் ஆகிறானா இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட் கேட்பாங்க, எப்படி வேணும் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, 1 இன்ச்சுக்கு நம்ம பண்ணிடலாம், ஆனால் ரொம்ப நாட்ஸ் இருக்கிற இடத்துல வந்து ஃபுல் ட்ரிம் பண்ணுறது தான் ஓகேவாக இருக்கும், ஒரு 10 டேஸில் வந்து ஹேர் க்ரோத் ஆயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு வீக் தான், சண்டே தான் வந்து அவனுக்கு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், வேக்சின் போட்டிருந்தோம் அப்படிங்கிறதால அவனுக்கு இன்ஜெக்ஷன் பண்ண போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டான். அதுக்கப்புறம் அவங்க வந்து பெரிய ட்ரிம்மர் எடுத்து இருக்கிற ஹேர்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இங்கே ஒரு ப்ராப்ளமும் நடந்தது, அதுவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு 1 வீக் அப்புறம் நான் வந்து எடுக்கிறேன். ஸோ shasha கொஞ்சம் பயந்துட்டான், அவன் என்ன வந்து நான் கூடவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தான், விடவே இல்லை. ஸோ எனக்கே கொஞ்சம் அவன் அப்பப்போ கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த டைம் கொஞ்சம் அதிகமாக தான் முடி, லாஸ்ட் டைம் கொஞ்சம் கட் பண்ணியுமே வந்து முடி கொஞ்சம் க்ரோத் அதிகமாக தான் இருந்தது. அண்ட் இன்னொருத்தன் வந்து ஹேர் கட்க்கு வந்திருந்தான். இவன் பேர் கேட்டிங்க அப்படின்னா இவன் பேர் ப்ரௌனி. அண்ட் ரொம்ப சமத்து. இவனுக்கு 5 இயர்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நம்பவே முடியல, shasha பாப்பாவோட குட்டியாக இருந்தான். shasha பாப்பாக்கு இப்போ தான் 1.5 இயர்ஸ் ஆகுது. ஸோ அவன் ஹேர் கட் பண்ணுறதுக்காக அங்கே இருக்க கேஜில் போட்டிருந்தாங்க. அவ்வளோ அமைதியான shasha வந்து எங்களை விட்டுட்டு இருக்கவே இல்லை. அந்த ப்ரௌனியோட பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களோட குட்டீஸ்க்கு ஹேர் கட் பண்ணணும், நாங்கள் கடைக்கு போயிட்டு வரோம் அப்படின்ட்டு. அவன் அமைதியாக அந்த கேஜில் இருக்கிறத பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு பாவமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப அமைதியாக எதுவுமே பண்ணாமல் அவன் பாட்டுக்கு சமத்தா இருந்தான். நான் shasha பாப்பா விட்டுட்டு போவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டேன். ஏன்னா என்னாலையும் இருக்க முடியாது, அவனாலையும் இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான். அதனால தான் நான் இருந்து வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட வந்து நாங்கள் போகும்போது ஒரு 9:45, 9, அதாவது அரவுண்ட் வந்து ஒரு 10 AM வச்சுக்கலாம். மார்னிங் 10க்கு போனோம். பட் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது 1:30 ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பாக ஆகும். அண்ட் பொறுமையாக பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து பண்ண அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக. ஸோ ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் ஹேர் கட் பெண்டிங் இருக்கும் போதே கால்கிட்டலாம் கொஞ்சம் பெண்டிங் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து அவனுக்கு ஹேர் வாஷ் பண்ணிடலாம், ஒரு பாத் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல அவனை பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியாக இருந்தது. என்னை தூக்கிட்டு போயிடுங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களே ஒரு டவல் வச்சுருக்காங்க. அதில் நல்லா வந்துட்டு டவலில் வச்சு தொடச்சிடுறாங்க. இன்னொரு குட்டி பாப்பாவும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் 1.5 இயர்ஸ் ஆகுது. இவங்க பேர் வந்துட்டு பாப்பு. இவங்க ஒரு ஃபீமேல் டாகை. இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் ஹேர் மட்டும், அதாவது ஃபேஸில் இருக்கும் இல்லையா, அந்த ஹேர் மட்டும் கட் பண்ணுறதுக்காக. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே ஒரு லுக்கு விட்டுக்கிட்டாங்க. shasha பாப்பா வேறு எந்த டாகை பார்த்தாலுமே வந்து கொஞ்சம் பயப்படுவான். ஆனால் இந்த பாப்புவை பார்த்தோன்னே அவங்க கூட விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டான். ஸோ இருந்தாலும் கொஞ்சம் இப்போ தான் அவனை குளிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறதால ஈரமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஹேர் கட்லாம் முடிச்சதுக்கப்புறம் விளையாடலாமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவனுக்கு வந்துட்டு ட்ரையர் போட்டாங்க. ஸோ ட்ரையர் போடும்போது அவனுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பிடிக்காத ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு அவன் நினைக்கிறான் அப்படின்னா இந்த ட்ரையர். அந்த ட்ரையரை பார்த்த உடனே ஓட கிளம்பிட்டான். ஓ தூக்குறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹைப் ஆயிட்டான். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இருக்கிறதால கொஞ்சம் அவன் வந்து இதாகிறான், நீங்கள் விட்டுடுங்க, தனியாக விடுங்க, அவனுக்கு ஏன்னா நம்ம அந்த இது போட்டிருக்கோம், ரோப் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதால அவன் எகிற மாட்டான் அப்படின்ட்டு. சரி ஓகே, நான் போய் ஒரு ஓரமாக நின்றுட்டேன், நீ இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து அவன் அப்படியே விட்டால் போதும், எப்படா என்னை விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ தான் வந்து ஹேர் கட் இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. நெக்கு கிட்டெல்லாம் கொஞ்சம் நாட்ஸ் இருந்தது அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி அவனுக்கு அந்த இடத்துல வந்து ஃபுல் ஷேவ் பண்ணிட்டுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 minutes இந்த ட்ரையர் போட்டிருந்தாங்க. அந்த சவுண்ட் அவனுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அதே மாதிரி அந்த ஹேர் ஃப்ளோ இருக்கும் இல்லையா, ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறதால இதாக இருந்தது. இப்போவே அந்த நெக்கு கிட்டலாம் பார்க்கும்போது ஒரு ரெட்டிஷாக இருந்தது. நான் கேட்கும்போது என்ன சொல்லுவேன், நாட்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் அவனுக்கு அப்படி இருக்குது அப்படின்ட்டு, சரியாக போயிடும் அப்படின்ட்டு. ஸோ ஓகே, நானும் வந்துட்டு ஆமாம் நாட்ஸ் இருக்கும்போது நானுமே பார்த்தேன் ரொம்ப சிக்கலாக இருந்தது அப்படின்ட்டு. இந்த டைமில் இவனை பாருங்களேன் எவ்வளோ அமைதியாக என்னென்ன பண்ணுறாங்க. இவனுக்குமே ஹேர் ட்ரிம் பண்ண, ஃபுல் ட்ரிம் அவனுக்கு ட்ரிம் பண்ண கூட்டிகிட்டு போனாங்க. நான் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவன் கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து கேஜ்லேயே போட்டாங்க. அமைதியாக நாங்கள் இருந்த டைம் வரைக்குமே அதே கேஜில் அப்படியே சமத்தா இருந்தான். அவங்களோட பேரண்ட் வந்ததுக்கப்புறம் கூட பார்த்துட்டு எந்திரிச்சு போக பார்த்தா, அப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்கன்னு சொல்லுவோம், மறுபடியும் போய் அமைதியாக உட்காந்துட்டான். ஸோ இவ்வளோ சமத்தா பார்க்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல.
என்னாலலாம் shasha பாப்பாவை விட்டுட்டு போக முடியாது. எனக்கு கொஞ்சம் வந்து பயம். பயங்கிறத விட ஏதோ லைக் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் இவனுக்கு ஹேர் கட் அப்படிங்கிறது ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம குடுமி போடுற மாதிரி அண்ட் லைக் ரவுண்ட் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அந்த மாதிரி பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, சாட்டிஸ்ஃபைடு இல்லை, அந்த மாதிரி பண்ணலை. அண்ட் ஃபைனலாக வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு மணி ஆக போகுது. 1 மணி வரைக்கும் நாங்கள் ஓரளவுக்கு கட் பண்ணிட்டாங்கன்ட்டு. இங்கே என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னா, அந்த ட்ரிம்மர் இருக்கு இல்லையா, ஸோ நிறைய நம்பர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி தான் அடுத்தவங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இருந்துமே வந்து அது ஒர்க் பண்ணும்போது வந்து கொஞ்சம் சேஃபாக யூஸ் பண்ணலையோ அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் பார்த்தேன். அதுக்கப்புறம் இதுதான் ஃபைனலாக யூஸ் பண்ணுவோம். நான் கேட்குறேன், இது ஆல்கஹாலாக இருக்கும், ஏன்னா அவனுக்கு உடம்புல கொஞ்சம் இப்போ புண்ணு மாதிரி இருக்குது பிளேடு பட்டதால், அது போடலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மேலே முடியல தான் போடுறேன், ஒரு 3 டேஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எக்ஸஸாக இருக்கிறது ஹேர் எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் வெளியில் வந்தால் பாப்போம் இவனும் பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு அப்படியே ஒரு லுக்கு விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம இவனை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஸோ அவனுக்கு அவ்வளோ இதாக இருக்குன்னா அவனுக்கு கொஞ்சம் டல்லாக ஃபீல் பண்ணான். ஸோ ஓகே அவனுக்கு ஹேர் இல்லை அப்படிங்கிறதால அப்படி இருக்கான்ட்டு. பட் நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது இந்த நெக்லாம் பாருங்களேன், அந்த பிளேடு பட்டு இது நல்லாவே தெரியுது. ஏன்னா நாட்ஸ் எடுத்தால் இவ்வளோ இருக்காது, லைட்டாக அங்கங்கே ஒரு ஒரு கீரல் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதால தெரியும். பட் இந்த டைம் செகண்ட் டேல வந்துட்டு இவ்வளோ ஒரு ரெட்டிஷாக இருந்தது, லைன்ஸ் இருந்தது அப்படிங்கிறதால கொஞ்சம் பயந்துட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து அங்கங்கே அப்ளை பண்ணி, நான் அப்போவே கேட்டேன் லோஷன் ஏதாவது இருக்குமாட்டி, இதுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொன்னாங்க. நான் விட்டுட்டேன். தேங்காய் எண்ணெய் மட்டும் எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணியிருந்தேன். அவனுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப சைலண்ட்டாக இருந்தான் அப்படிங்கிறது எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரெட்டிஷாக இருந்தது இடத்துல அங்கங்கே பிளட் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கீரல் எல்லாமே நல்ல விசிபிளாகவே எனக்கு தெரிஞ்சது. லைக் வந்துட்டு பிளேடால் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இமீடியட்டாக நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் கோவமாக பேசினேன். இந்த மாதிரி நீங்கள் எப்படி இப்படிலாம் பண்ணலாம், அவங்க ஏதோ நினச்சிட்டு நீங்கள் எனக்கு பிக்சர் அனுப்புங்க அப்படின்ட்டு. பிக்சர் அனுப்பும்போது நம்ம நேரில் பார்க்குறதுக்கும் பிக்சருக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் ரொம்ப லைட்டாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ அனுப்புனதுக்கப்புறம் உடனே வந்துட்டாங்க. உடனே வந்ததுக்கப்புறம் டாக்டர் அண்ட் 2 பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஆன்டிபயோட்டிக் வந்து 2 இன்ஜெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஃப்ளோரில் நீங்கள் வந்துட்டு லைசால் யூஸ் பண்ணுறீங்களா, டெட்டால் யூஸ் பண்ணுறீங்களா, அதனால இருக்கும்னு. அதோட அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணுவோம்ல. இவ்வளோ ஒரு 3 to 4 times நான் உனக்கு ஹேர் கட் பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை. பட் இந்த டைம் தான் இப்படி இருக்குது அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லும் போது, இல்லை நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணுங்க. நான் சொன்னால் உங்களுக்கு விசிபிளாக பாருங்கள், நெக் எல்லாமே அவனுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா பிளேடு பட்ட அந்த ஒரு இது இருக்குது. ஸோ அதை எப்படி நீங்கள் வந்து இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு ஓகே நான் வந்து ஒரு 2 இன்ஜெக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபுட்டோடைய ஹேபிட்ஸ் நான் கேட்டிருந்தேன். இப்போ அவன் சாப்பிட மாட்டேங்கிறான், என்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி நீங்கள் இந்த ஃபுட் கொடுங்க, இது ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு 2 இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு ஒரு லோஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டேவே ஹேர் கட் பண்ணும்போதே கேட்டிருந்தேன், லோஷன் ஏதாவது இருந்ததுன்னா கொடுங்க நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னதுக்கு லோஷன்லாம் தேவைப்படாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக்லேயே வந்து ஒரு லோஷன், சாரி, ஒரு சிரப் ஒன்று வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க, இதை கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அவனுக்கு என்ன பண்ணணும், எப்படி இருக்கான், அவன் எவ்வளோ ஆக்டிவாக இருக்கானா, அவனுக்கு வந்து ஃபீவர் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கடைசியாக வந்துட்டு எதுவும் இல்லை, ஓகேவா, அவன் ஹாப்பியாக தான் இருக்கான் அண்ட் நார்மலாக தான் இருக்கான் அப்படின்னு வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நான் அவங்ககிட்ட நிறைய கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருந்தேன். ஸோ இந்த மாதிரி இருக்குமா, எப்படி இருக்குமா, ஸோ இந்த மாதிரி உங்களை நம்பி அங்கே வந்து வரோம். லாஸ்ட் 3 டைம்ஸ் வரும்போது லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தான் வந்து அடிபட்டிருந்தது. பட் இந்த டைம் நீங்களே பாருங்கள் இவ்வளோ இருக்கு. அவர் தான் அந்த ப்ளூ ஷர்ட் டிஷர்ட் இருக்காரு, அவர் தான் அந்த ஓனர். ஸோ அவரே கிளம்பி வந்துட்டார். உடனே சொன்ன உடனே வந்து அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இருந்து இந்த மாதிரி எங்களுக்குன்னு இல்லை, வேறு எந்த டாகுக்கும் நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டம் இல்லையா. இதுவே கொஞ்சம் இன்னும் ஆழமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கின் எவ்வளோ இரிட்டேஷனாக இருக்கும், எவ்வளோ ஒரு கஷ்டம், அவங்களுக்கு எவ்வளோ பெயின் சொல்லக்கூட நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அதனால வந்து அதை அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே ஓகே நான் வந்து சொல்லிட்டேன், ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டேன். நாட்ஸ் அதிகமாக இருந்ததால தான் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டானிக் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் இது வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அந்த காஸ்ட்டோ இல்லையோ அதை விட சொன்ன உடனே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா ஓகே நாங்கள் வரோம், இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, இல்லை இது இப்படி அப்படின்னு எதுவும் ஒரு ரீசனும் சொல்லாமல், பெட்டாக இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த பெயின் இருக்கும், ஸோ ஏதோ ஒரு ஃபால்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை கூப்பிட்டுட்டு இம்மிடியேட்டாக அவங்க வந்தது வந்துட்டு எனக்கு அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. மார்னிங் வந்து நான் ஒரு 8:30க்கு கால் பண்ணேன். எனக்கு வந்துட்டு அவங்க 9:30க்குள்ளே வந்து வந்துட்டாங்க. வந்து அவனுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்கா. இப்போ அந்த புண்ணு எல்லாமே வந்துட்டு லைட்டாக அப்படியே காஞ்சிட்டே வருது. அண்ட் நார்மலாக சாப்பிடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஸோ ஒரு சம்மர் டைம் அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெட்ஸை நீங்கள் இந்த மாதிரி hair cut பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வந்து பண்ண சொல்லுங்கள். அந்த பிளேடு இதெல்லாம் இருந்துச்சுன்னா எவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்ட்டு. ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கு thank you Inba pet clinic. And இதே மாதிரி நெக்ஸ்ட் எதுக்கும் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு நான் வந்துட்டு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜிட்ஸு லவராக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன ஃபுட் கொடுக்கலாம், என்ன மாதிரியெல்லாம் சாப்பிடுவாங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு நிஜமாவே உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகிறது நீங்களே வந்து பார்க்கலாம். அவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தாலும் உங்கள் லைஃப் வந்து அவ்வளோ லைட்டாக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.